அனைவருக்கும் வணக்கம் சிம்ம நலம் தரும் நடராஜர் வழிபாடு இந்த நடராஜர் வழிபாட்டை சிம்ம நீங்கள் வழிபடுவதன் மூலமாக கோடி கோடியா நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தான் இந்த சிவபெருமானுடைய வழிபாடு அமைஞ்சிருக்கு அந்த வகையில் சிம்ம என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அந்த வகையில் இந்த சிவ நடராஜர் வழிபாட்டை பொறுத்தவரைக்கும் சிவபெருமானுக்குரிய இரண்டு தரிசனங்களில் முதல் தரிசனம் ஆனி மாதத்திலும் இரண்டாவது தரிசனம் மார்கழி மாதத்திலும் நடைபெறும் ஆனி மாதத்தில் உத்திர நட்சத்திரம் அன்று நடைபெறும் நடராஜர் அபிஷேகம் சிறப்பு வாய்ந்ததாகும் அன்றைய தினம் ஆடல் அரசனை பாடி பணிந்து வழிபட்டால் கோடி கோடியாய் நன்மை கிடைக்கும் குடும்ப முன்னேற்றம் அதிகரிக்கும் பொதுவாக நடனக்கலையில் சிறந்த விளங்க வேண்டுமானால் கலைத்துறையில் பிரகாசிக்க வேண்டுமானால் நடராஜ பெருமானை தரிசனம் செய்ய வேண்டும் அதற்குரிய மாதம்தான் இந்த ஆணி மாதமாகும் ஆனி மாதம் ஓர் அபூர்வமான மாதமாகும் இம்மாதத்தில் பிறந்தவர்கள் ஆ என்று கேட்கும் அளவிற்கு புகழ் பெற்றவர்களாக விளங்குவார்கள் காரணம் அந்த மாதத்தில்தான் தெய்வ தரிசனம் நடைபெறுகிறது அன்றைய தினம் கூத்தபிரானை வழிபட்டால் நேர்த்தியான வாழ்க்கை அமையும் ஆணிக்கு அடுத்து வரக்கூடியது ஆடி மாதமாகும் ஆடி ஓடி சம்பாதிக்கும் வாழ்க்கையில் மற்றவர்கள் வியக்கும் விதத்தில் வாழ்க்கையை அமைத்து கொள்ள ஆணி மாதத்தில் வரும் நடராஜர் தரிசனம் நமக்கு வழிகாட்டுகிறது மிதுனம் நவக்கிரகங்கள்ல புதனுக்கு சொந்த வீடாகும் புதன் கல்விக்குரிய கிரகமாக கருதப்படுகிறது எனவே இந்த மாதத்தில் நடைபெறும் நடராஜர் தரிசனம் போன்ற விழாக்களில் கலந்து கொண்டால் படிப்பில் முதன்மை பெற வழிவகுக்கும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்று முன்னோர்கள் கூறிய முத்தான வரிகளை எண்ணி பாருங்கள் மனித பிறவி எடுத்ததன் பயனே இறைவனுடைய அழகை காண்பதற்காகத்தான் என்கின்றார்கள் அந்த இறைவன் மனித பிறவி எடுத்ததன் பயனே இறைவனுடைய அழகை காண்பதற்காகத்தான் என்கின்றார்கள் அந்த இறைவன் தரிசனம் தரும் நாளில் நாம் உள்ளன்போடு வழிபட்டால் நல்ல வாழ்க்கை அமையும் ஆனி மாதத்தில் உத்திரம் அன்று ஆடும் நடராஜ பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் அவர் சன்னதியில் சிவபுராணம் படிப்பார்கள் நமச்சிவாய வாழ்க நாதந்தால் வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் என்று ஈசனடி போற்றி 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 என்றும் இறைவன் வாழ்க வாழ்க என்று நாம் பாடினால் நம்முடைய வாழ்க்கை வளமாக அமையும் நம்மையும் நம்மையும் உலகம் போற்றி கொண்டாடும் எந்த குறைபாடாக இருந்தாலும் அதை அகற்றும் ஆற்றல் உள்ளம் ஒருகி வழிபடும் இறைவன் இறை உண்டு ஆனால் அதற்கு முழுமையான நம்பிக்கை தேவை